யாழ்ப்பாணத்தில் கஜேந்திரகுமாரின் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மேற்பார்த்த தமிழ் தேசிய பேரவைக்கும் சங்கு அணியாகிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையே கொள்கை ரீதியான இணக்கப்பாடு என்ற அடிப்படையில் ஒப்பந்தம் ஒன்று நேற்று கைச்சாத்திடப்பட்ட வேளை உலகின் தத்துவவாதிகளில் ஒருவராக கருதப்படும் ஓட்டோ ஃபோன் பிஸ்மார்க் குறிப்பிட்ட ஒரு தத்துவார்த்தம் நினைவூட்டப்பட்டது. ஜெர்மனி என்ற நாட்டை ஒன்றிணைத்து அந்த பேரரசின் முதலாவது வேந்தராக, அதாவது சான்சலராக இருந்த இரும்பு தலைவரான ஓட்டோ ஃபோன் பிஸ்மார்க் 1898 மறைந்து கொண்டாலும் அரசியல் என்பது சாத்தியப்பாடுகள் குறித்து பேசும் ஒரு கலை, அவ்வாறான சாத்தியப்பாடுகளில் சிறந்ததை அடையும் ஒரு கலை என்ற வார்த்தைகள் இந்த ஒப்பந்தத்தின் பின்னணியில் நினைவூட்டப்பட்டன. இதே சமகாலத்தில் யாழ் செம்மணி பகுதியில் உள்ள இந்து மயானத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியில் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய நேற்று மீண்டும் அகழ்வுகள் இடம்பெற்ற போது அங்கு புதிதாக கிட்டிய எச்சங்களில் 14 வயது மதிக்கத்தக்கதான சிறுமி ஒருவரின் எலும்பு கூடும் கிட்டிக்கொண்டமை தமிழ் மக்கள் கடந்த காலத்தில் எதிர்கொண்ட குரூரமான படுகொலைகளின் சாத்தியப்பாடுகளையும் மீண்டும் நினைவூட்டிக் கொண்டது. இதுவரை இந்த மனித புதைகுழியில் 7 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் கிட்டியுள்ள நிலையில் முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு முன்னரான காலப்பகுதியில் யாழ்குடாவில் இடம்பெற்ற குரூரங்களின் சாட்சியாக இந்த எலும்புக்கூடுகளும் இருக்கக்கூடும் என்ற ஒரு குரூரமான சாத்தியப்பாடும் நிழலாடிக்கொண்டது. இந்த பின்னணியில்தான் தமிழ் தேசிய பேரவையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் பொதுவான ஒரு இணக்கப்பாட்டின் அடிப்படையில் ஒரு ஒப்பந்த தாளில் ஒப்பங்களை இட வைத்தனர். அந்த வகையில் தமிழ் தேசிய பேரவை சார்பில் கஜேந்திரகுமாரும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் அதன் செயலாளர் நாகலிங்கம் ரட்னலிங்கமும் நேற்று ஒப்பங்களை இட்டுக் கொண்டனர். இந்த நிகழ்வில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மேற்பார்த்த தமிழ் தேசிய பேரவையின் தரப்பில் கஜேந்திரன்கள் ஸ்ரீகாந்தா, ஐங்கரநேசன், சிவாஜிலிங்கம், சரவணபவன், அருந்தோபாலன், நாவலன் ஆகியோர் வரிசை கட்டி நின்றனர். அதேபோல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தரப்பில் சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், முருகேசு சந்திரகுமார், நாகலிங்கம் ரட்னலிங்கம், கஜதீபன், சர்வேஸ்வரா, கருணாகரம் ஆகியோர் நின்ற காட்சியும் சாட்சியும் தமிழரசு கட்சிக்கு ஒரு வகையில் செக்மேட் காட்சியாக மாறிக்கொண்டது. நேற்று இரண்டு தரப்பும் கைச்சாத்திடப்பட்ட கொள்கை இணக்கப்பாட்டில் ஈழத்தமிழர்களின் அறவழி அரசியல் போராட்டத்தை மீண்டும் வரையறுக்க முயற்சிப்பதான விடயமும் தமிழ் தேசியத்தை மீண்டும் உறுதிப்படுத்த முயல்வதாக கருதப்படும் சில விடயங்கள் இருந்தன.
குறிப்பாக 13ஆம் திருத்தச் சட்ட தீர்வு தமிழ் மக்களுக்கு ஏற்புடைய தீர்வு அல்ல என்பதும் இந்த தாள்களில் இருந்த ஒரு விடயம். இதனை விட தமிழர் தாயக உரிமைகள், வரலாற்று நில உரிமைகள், அரசியல் தன்னாட்சி உரிமை, தமிழர் தாயகத்தின் இராணுவ மயமாக்கலை நிராகரிப்பது, சிங்கள குடியேற்றங்களை எதிர்ப்பது, கொழும்பு அதிகார மையத்தின் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை தொடர்பான விடயங்களும் இருந்தன. ஸ்ரீலங்காவின் அரசாங்கங்களால் தமிழர்களுக்கு நீதியோ அல்லது அரசியல் தீர்வோ கிடைக்கவில்லை என்பதும், ஐநா மனித உரிமை பேரவை, அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றம் மற்றும் சுயாதீனமான ஐநா வழிமுறைகள் மூலம் தமிழர்கள் மீதான உதிரப்பலிக்கு நீதி கோருவது என்ற விடயமும் இந்த ஒப்பந்த தாள்களில் இருந்தன. இதற்கு அப்பால் தமிழ் அரசியல் பரப்பின் சாபக்கேடாக இருக்கும் பிளவுகளை ஒழித்து ஒற்றுமையான ஒரு புதிய முன்னணியை உருவாக்குவது, தமிழர்களின் தேசிய தன்னாட்சி கோரிக்கைக்கு உறுதியாக இருப்பது போன்ற விடயங்களும் இந்த தாள்களில் இருந்தன. இவ்வாறாக கொள்கை பிரகடனத்தில் விடயங்கள் இருந்தாலும் இந்த ஒப்பந்தத்தின் சாராம்சம் யாழ் மாவட்டத்தில் 16 உள்ளூராட்சி சபைகள் இந்த அணியின் கைகளுக்கு வரப்போகின்றது என்ற கட்டியத்தை உரத்து சொல்லிய விடயம்தான் அதிகமாக தெரிந்தது. இதில் வின் வின் பொலிசி என்ற வகையில் சங்கு அணிக்கு 6 சபைகள் கிட்டும் என்ற உபரி செய்தியும் உண்டு. இலங்கையில் உள்ளூராட்சி சபைகளின் அதிகாரபூர்வமான பதவிக்காலம் நேற்று ஆரம்பமாகிய நிலையில் அதே நாளில் பளிச்சிட்ட இந்த கொள்கை பிரகடன ஒப்பமிடல் காட்சியானது வடக்கில் பெரும்பாலான உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதில் தமிழ் கட்சிகளுக்கு இடையே உள்ள இழுபறி நிலை எதிர்வரும் 14ஆம் தேதிக்கு பின்னர் தீர்க்கப்பட்டு அவற்றில் சிலவற்றில் தமிழ் தேசிய பேரவை சக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தரப்பு ஆட்சி அமைக்கும் என்ற செய்தியை பலமாக சொல்லியுள்ளது. நேற்று யாழ்ப்பாணத்தில் சொல்லப்பட்ட இந்த செய்தி Sumanthiran பிடியில் உள்ள தமிழரசு கட்சிக்கு நிச்சயமாகவே கசப்பாகவே இருக்கும். ஆனால் இலங்கையில் நாடளாவிய ரீதியில் நேற்று ஆரம்பமான உள்ளூராட்சி நிர்வாக கட்டமைப்புகளை பொறுத்தவரை ஆட்சி அமைத்த தரப்புகள் என பார்த்தால் AKDRின் தேசிய மக்கள் சக்திக்கு அடுத்தபடியாக தமிழரசு கட்சி தான் உள்ளது. நாடளாவிய ரீதியில் AKD தரப்பு 151 சபைகளின் நிர்வாகத்தை நேற்று அமைத்த நிலையில் அதனுடன் ஒப்பிட்டுக் கொள்ளும் போது கொசுராக இருந்தாலும் தமிழரசு கட்சியும் 6 சபைகளின் நிர்வாகத்தை உருவாக்கியுள்ளது. ஆனால் நேற்று உருவாக்கப்பட்ட இந்த 161 உள்ளூராட்சி சபைகளில் ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஒரு உள்ளூராட்சி கூட கிட்டவில்லை. அதேபோல ஒரு காலத்தில் இலங்கையை தமது ஆட்சி அதிகாரத்தால் கோலோச்சி கொண்ட ராஜபக்சக்களின் தாமரை மொட்டு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கும் அதேபோல ரணிலின் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஒரு சபை கூட கிட்டிக்கொள்ளவில்லை. ஆனால் ஒரு சபையில் 50% அதிகமான பெரும்பான்மையை கொண்ட ஒரு சுயேட்சை குழு பொறுப்பேற்றது உன்னிப்பான விடயம். இதேபோல தேசிய காங்கிரசுக்கு 2 சபைகளும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு ஒரு சபையும் கிட்டிக்கொண்டது. மட்டக்களப்பின் காத்தான்குடி நகரசபையின் தலைவர் பதவி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கும் வழங்கப்பட்டது.
சரி, இப்போது 161 சபைகளின் ஆட்சியமைப்பு காட்சிகள் நேற்று முடிந்துவிட்டாலும் இதுவரை ஆட்சியமைக்கப்படாத தமிழர் தாயக பகுதிகளில் உள்ள சபைகள், கொழும்பு மாநகர சபை உட்பட்ட 14 மாநகர சபைகள், 24 நகர சபைகள், 140 பிரதேச சபைகள் உட்பட 178 உள்ளூராட்சி சபைகளின் நிர்வாக நிலை என்ன என்பது ஒரு முக்கியமான கேள்வி. இந்த 178 சபைகளில் எப்போது ஆட்சியமைப்பு காட்சி வரும் என்ற ஒரு முக்கிய வினாவும் உள்ள நிலையில் இவை அனைத்தும் இன்னும் 2 வார காலத்துக்கு பின்னர் ஆட்சியமைப்புக்கு உட்படுத்தப்பட வேண்டிய நியதிக்காக காத்துள்ளன. நேற்று நிர்வாகம் உருவாக்கப்பட்ட 161 உள்ளூராட்சிகளை தவிர எஞ்சியுள்ள 178 உள்ளூராட்சிகளுக்கும் 2 வார காலங்களில் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு கால அவகாசத்தை வழங்கியுள்ள ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணையகம் மீண்டும் அவற்றை தொழில்நுட்ப ரீதியாக உள்ளூராட்சி ஆணையாளர்களின் அதிகாரத்துக்கு மாற்றியுள்ளது. எனினும் எதிர்வரும் 14ஆம் தேதிக்கு பின்னர் இந்த 178 உள்ளூராட்சி சபைகளும் தமக்குரிய நிர்வாகத்தை உருவாக்க வேண்டும் என்பது நியதி. ஆகையால் இவ்வாறாக வரவுள்ள இரண்டாம் கட்ட ஆட்டத்துக்காகத்தான் வடமாகாணத்தில் தமிழ் தேசிய பேரவை சக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஆட்சிக்குரிய சாத்தியப்பாடுகள் வருகின்றன. இதேபோல இந்த இரண்டாம் கட்ட ஆட்டத்தில் தமிழரசின் பிடியில் எத்தனை உள்ளூராட்சிகள் தேரும் என்ற முக்கிய வினாவும் எழும்பிக் கொண்டது. தென்னிலங்கை என பார்த்தால் சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்திக்கு இரண்டாம் கட்ட ஆட்டத்தில் தான் முக்கியமான இடம் உள்ளது. இந்த இரண்டாம் கட்ட ஆட்டம்தான் தமிழரசு கட்சியை சிதிலமடைய வைத்த Sumanthiran உக்கு புதியதொரு படிப்பினையை கொடுக்கவும் கூடும். ஏனென்றால் உள்ளூராட்சி சபைகளில் அதிகூடிய ஆசனங்களை பெற்ற தமிழ் தேசிய கட்சிக்கே ஆட்சி என Sumanthiran உம் எறிந்து கொண்ட பூமராங் இப்போது அவரையே திருப்பி தாக்க தலைப்படுகின்றது. ஏனென்றால் நேற்றைய உடன்பாட்டின் ஊடாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மேற்பார்த்த தமிழ் தேசிய பேரவையும் சங்கு அணியான ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் அர்த்தநாரி வடிவத்தில் ஒருமுகப்பட்டு இப்போது டெக்னிக்கல் ரீதியில் முதலாவது இடத்தில் உள்ளது. இதனையடுத்து ஏற்கனவே முதல் நிலையிலிருந்த தமிழரசு கட்சி பாம்பு ஏணி விளையாட்டு தத்துவார்த்தத்தின்படி கீழே இறங்கி ஏற்கனவே சொல்லிக் கொண்டபடி முதலாம் இடத்தில் உள்ள தமிழ் தேசிய தரப்புக்கே ஆதரவு என்ற நிலைப்படி தமிழ் தேசிய பேரவை சக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அணிக்கே தமிழரசும் ஆதரவளிக்க வேண்டிய ஒரு நிலை வந்துள்ளது. ஆக மொத்தம் ஓட்டோபோன் பிஸ்மார்க் குறிப்பிடும் சாத்தியப்பாட்டு அரசியல் இப்போது வடபுலத்தில் ஒரு கலையாகிவிட்டதால் வடமாகாணத்தின் சபைகளில் தனியாக தமிழரசு கட்சிக்கு அதிக ஆசனங்கள் இருந்தாலும் அவ்வாறான நிலையிலுள்ள சபைகளை தமிழ் தேசிய பேரவை சக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எடுக்கப் போவதை அது அனுமதித்துக் கொள்ளவே வேண்டும். அதாவது ஆற்றோடு அள்ளுண்டு போனாலும் போயனே தவிர தெப்பக்காரனுக்கு ஒரு செப்பு காசும் கொடுப்பதில்லை என்ற Sumanthiran இன் தன்னகங்கார நிலையுடன் ஒட்டி நின்ற தமிழரசின் நிலையானது இப்போது பாதகமான நிலையாகிவிட்டது.
தமிழரசு கட்சியை பொறுத்தவரை அது ஏற்கனவே சங்கு அணியுடன் நடத்திய பேச்சுக்களில் சங்கு அணி கோரிய சில சபைகளுக்குரிய தவிசாளர் பதவி கோரிக்கைகளை நாசுக்காக புறந்தள்ளியிருந்தது. இப்போது அந்த புறந்தள்ளலுக்கு ஒரு விலையை செலுத்துகிறது. அதாவது Sumanthiran இன் இந்த ஈகோ ஆட்டம்தான் தமிழரசு கட்சிக்கு உள்ளூராட்சிகளின் ஆட்சி அமைப்பு விடயத்திலும் ஆப்பு வைத்துள்ளது. தொழில்நுட்ப ரீதியாக நோக்கிக் கொண்டால் சங்கு அணி தமிழரசுடனான தனது முன்னிய பேச்சுக்களில் வடக்கில் 5 சபைகளை கோரிக்கொண்ட போது அதற்கும் வழிவிடாத Sumanthiran இப்போது அதே வடக்கில் தமிழரசு கட்சியின் ஆட்சி சாத்தியப்பாடுகள் இருக்கக்கூடிய 15 சபைகளில் அதன் வலுவை மங்க வைத்துள்ளது. இதேபோல முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் மாவட்டங்களை உள்ளடக்கிய வன்னி தேர்தல் மாவட்டத்திலும் தமிழ் தேசிய பேரவை சக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தனது பிடியை வலுப்படுத்தி இருப்பதால் அங்கும் தமிழரசு கட்சி சபைகளை கைப்பற்றுவது என்பது இப்போதைக்கு கல்லில் நார் உரிப்பதற்கொப்பானது. தமிழரசு கட்சியை பொறுத்தவரை முல்லைத்தீவில் வேண்டுமானால் 2 சபைகளையும் மன்னாரில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு சபையையும் எடுக்கக்கூடும். வன்னியை பொறுத்தவரை சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்திக்கு அங்குள்ள உள்ளூராட்சி சபைகளின் ஆட்சி அதிகாரத்தை தீர்மானித்துக் கொள்ளும் ஒரு வலு இருப்பதால் அதன் மறைமுக ஆதரவு தமிழ் தேசிய பேரவை சக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு கிட்டக்கூடும். ஏனென்றால் கடந்த வருட நவம்பரில் இடம்பெற்ற ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி தேர்தல் களத்தில் சஜித் பிரேமதாசாவை ஆதரித்துக் கொண்ட முன்னாள் EPDP Chandrakumar இப்போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இருப்பதால் அவர் இந்த மறைமுக ஆதரவுக்கு டீல் போடக்கூடும். கூட்டி கழித்து பார்த்தால் மீண்டும் ஒரு முறை தமிழரசு கட்சியை பீடித்துள்ள நவ சாபக்கேட்டின் உற்சவ மூர்த்தியாக தானே இருப்பதான அகங்கார அரசியலை Sumanthiran நிரூபித்துள்ளார். தமிழரசு கட்சிக்கு இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வடக்கில் உள்ள பல சபைகளில் முதலிடம் கிட்டிக்கொண்டாலும் இப்போது Sumanthiran இன் இந்த ஈகோ வியூகம் கடை விரித்தும் கொள்வாரில்லை, கூட்டணி விடயத்திலும் கோட்டை விட்டோம் என்ற நிலையை உருவாக்கியுள்ளது. இனியாவது தமிழரசின் இரும்பு தலைவராக தன்னை கருதி கொள்ளும் Sumanthiran ஜெர்மனியின் இரும்பு தலைவராக கருதப்படும் ஒட்டோபோன் பிஸ்மா குறிப்பிடும் சாத்தியப்பாட்டு அரசியல், நுண்ண அரசியல் குறித்த விடயங்களை படித்து பார்க்க வேண்டும். ஆனால் இதற்கு மறுபுறத்தே தமது கொள்கை கூட்டணி போர்வையின் கீழ் சங்கும் மிதிவண்டியும் உள்ளூராட்சி அதிகாரங்களுக்காக இணைவை காட்டிக்கொண்டாலும் சங்கு அணி முகங்களை கடந்த காலத்தில் துரோகிகள் என விழித்த கஜேந்திரன் அணி குரல்கள் இப்போது தமிழரசு செல்களால் சமூக வலைத்தளங்களில் மீண்டும் மீண்டும் எள்ளல் செய்யப்படுவதும் அவதானிக்கக்கூடிய ஒரு விடயமாக வந்துள்ளது.
கஜேந்திரன்களை பொறுத்தவரை இப்போது தாமே முன்னர் பல தடவைகள் வர்ணித்த இந்திய அடிமைகள், 13ஆம் திருத்த செம்புகாவிகள், ஸ்ரீலங்காவின் முன்னே ஒட்டுக்குழுக்கள் என்ற நாமகரணங்களுக்கு இலக்காக்கப்பட்ட அதே முகங்களுடன் தான் கொள்கை உடன்பாட்டையும் செய்திருப்பதால் கஜேந்திரன்களின் அணியை பொறுத்தவரை அவர்களும் வெளிப்படுத்திய ஒரு மாற்றமாக இதனை எடுத்துக்கொள்ளலாம். எனினும் இப்போது ஆபத் பாந்தவனாக இரண்டு தரப்புக்கும் இடையில் ஒரு கொள்கை உடன்பாடு இருந்தாலும் ஒருவேளை அடுத்த வருடம் இடம்பெறக்கூடிய மாகாண சபை தேர்தல் களத்திலும் இந்த கொள்கை உடன்பாடு தொடருமா என்பதும் ஆவலுக்கு உரிய ஒரு விடயமாகின்றது. இதேபோல சங்கு அணியில் உள்ள சில ஆசாடபூதி முகங்கள் தமது நாடகங்களை மீண்டும் அரங்கேற்றி தென்னிலங்கையின் ஒட்டுறவுக்கு செல்ல தயங்காத முகங்கள் என்ற நிலைப்பாடு இங்கு இருப்பதும் மறுக்கத்தக்க ஒரு விடயமில்லை. ஆக மொத்தம் Sumanthiran இன் தமிழரசை சிதிலப்படுத்தும் அரசியலும் ஆணவ இருமாப்பும் தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால்கள் என்ற ஈகோ நிலையும் இறுதியில் தமிழரசு கட்சிக்கு ஒரு பாடத்தை வழங்கியிருப்பதால் இதற்குத்தானா தமிழரசில் உள்ள சுமந்திர குமாரர்களும் குமாரத்திகளும் ஆசைப்பட்டார்கள் என்ற விடயமும் இங்கு முன்னரங்குக்கு வருகிறது.